வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அடுத்த கீழ்ப்புதுப்பேட்டை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ தன்வந்திரி கோயிலின் ஸ்தாபகர் டாக்டர் முரளிதர சுவாமிகளுக்கு 65ஆம் ஆண்டு ஜெயந்தி விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வாலாஜா நகரமன்ற முன்னாள் தலைவர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட துணை செயலாளர் WS Vedagiri அவர்கள் கலந்து கொண்டு திரு முரளிதர சுவாமிகளுக்கு பொன்னாடை போர்த்தி பூமாலை அணிவித்து சிறப்பான முறையில் அவருக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். அவருடன் எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி மாவட்ட செயலாளர் சுமைதாங்கி ஏழுமலை அவர்கள், மாவட்ட வர்த்தக அணி துணைத் தலைவர் துரைவேல் அவர்கள், VP Narayanan, திரு துரை, திரு மணிமொழி அவர்கள், WG Murali அவர்கள், WS மணி அவர்கள் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் உடனிருந்தனர். அதைத் தொடர்ந்து முரளிதர சுவாமிகள் அனைவருக்கும் சிறப்புகள் செய்து இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தார். பக்தி செய்திக்காக இன்று முரளிதர சுவாமிகள் பிறந்த நாள் விழாவில் வாலாஜா நகரமன்ற முன்னாள் தலைவர், மாவட்ட துணை செயலாளர் WS Vedagiri அவர்கள் கலந்து கொண்ட விழாவிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.